யாரு? ஆ, ஹவுஸ் ஓனரா? வாடகை கொடுக்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல வாடகை கொடுத்துட்றேன்.
மா, நான் வாடகை வாங்கவே வரலம்மா.
அப்போ இனிமே இந்த வீட்டுக்கு வாடகை இல்லையா? இந்த வீட்டை நாங்களே சொந்தமா வச்சுக்கணுமா? ஐயோ, உங்களுக்கு மாதிரி பெரிய மனுஷன் இந்த உலகத்துல யாருக்குமே வராது.
எம்பா எம்மா எம்மா இருமா, நான் எப்ப அதெல்லாம் சொன்னேன்? நான் வந்த விஷயமே வேற.
என்ன விஷயம்?
நான் என் சொந்த ஊருக்கு போய் அங்கேயே செட்டில் ஆயிடலான்னு இருக்கேன். அது வரைக்கும் இந்த வீட்டை
இந்த வீட்டை நாங்களே பாத்துக்கணும். பாத்துக்கிட்டா போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். இதுக்கு மேல இந்த வீட்டை அவன் பார்த்துப்பான்.
எவன்?
ம், அவன்.
இவனா?
இஞ்சி அதிமதுரம் போட்ட டீ வேணாம்.
நீ கேட்டாலும் தர முடியாது.
யாரடி காலிங் பெல் அடிக்கிறா?
தெர்ல, போய் நீயே பாரேன்.
ஆ!
சனினே, நான் தான்.
ஏய், நடு ராத்திரியில இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
நடுராத்திரியா? வெளியே எட்டிப்பாரு, விடிஞ்சிருச்சு.
அதுக்கு என்ன போ?
வந்து வாசல் பெருக்கி கோலம் போடு.
ஆ? நான் வாசல் பெருக்கி கோலம் போடணுமா? அதெல்லாம் முடியாது.
வாசல் பெருக்கி கோலம் போட எக்ஸ்ட்ரா ஐநூறு ரூபாய் கேட்டா, தம்பி அதெல்லாம் எதுக்கு, அதான் என் மூத்த பொண்ணு இருக்கால்ல, அவ வந்து வாசல் பெருக்கி கோலம் போடுவா அப்படின்னு உன் மம்மி தான் சொன்னா, வந்து கோலம் போடு.
ஐயோ, மம்மி உனக்குள்ள புரடி.
இந்த புடிச்சுக்க.
ஐயோ, காலெடு. ஐயோ, இதெல்லாம் பண்ணணுமோ? தலையெழுத்து ஆத்தக்குறி கொல்லணும்.
என்னடி ஆடி மாசத்துல ஹாப்பி பொங்கல்னு போட்டு வச்சிருக்க? இது மாடா? இது மாடு கூட நம்பாது. என்னடி இது?
ஏய், இந்த மாதிரிதான் எனக்கு கோலம் போட தெரியும். அதுக்கு மேல போட முடியாது. நம்பினா நம்ம நம்பாட்டி போ.
இது கோலமா? ஒரு நிமிஷம் இரு.
ஆ, ஏண்டா வேற கோலம் போட முடியாது.
எனக்கு இந்த கோலம் பிடிக்கல, வேற கோலம் போடுறேன், புரியுதா? ம். அன்னைக்கு என்ன சொன்னீங்க? அக்காவும் தங்கச்சி சேர்ந்து என்னை இனிமேல் பார்க்கவே முடியாதுண்ணா. நான் என்னென்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. ஜெய் மகிழ்மதி.
ஷூ.